அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களையும் அவரது முழுமையான பாதுகாப்பையும் பரக்கத்தையும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிகின்றான். அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ், அவனுக்கு எல்லா புகழும் என்று சொல்லி உலக மக்கள் பெரும் சோகத்தில் இருக்கக்கூடிய நாளிலே நாம் எல்லாம் அறிந்திருப்போம். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பேருந்தில் செல்லும் போது டேங்கர் லாரி மீது மோதியதால் விபத்து ஆன அந்த உம்ரா பயணிகள் ஹைதராபாத்தை சேர்ந்த இருபது பெண்கள், பதினோரு குழந்தைகள் உள்பட நாற்பத்தி ரெண்டு இந்தியர்கள் ஷஹீதாகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள அனைவர்களையும் சுஹதாக்களாக அவங்களுடைய சுஹதாக்களுடைய யா அல்லாஹ் அவங்களை சேர்த்தி அருள்புரிவானாக. நம்ம எல்லாம் துவா செய்வோம். நாமும் மூணு மாதத்துக்கு முதல்ல உம்ராவுக்கு போயிட்டு வந்தோம் அல்ஹம்துலில்லாஹ். எப்படின்னு சொன்னால் மக்காவிலிருந்து இஷா தொழுது விட்டு மதீனாவுக்கு போவோம். ஃபஜ்ர் தொழுகைக்கு அங்கே போய் இன்ஷா அல்லாஹ் மதீனாவிலே பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபுக்கு சென்று அடையக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா தருவான். அப்போ மதீனாவுக்கு போகக்கூடிய வழியில் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியே நம்ம எப்படி இங்கிருந்து சென்னைக்கு சென் போகிறோம்னு சொன்னால் நைட்டு ட்ரெயின் ஏறி ஃபஜ்ரில் சென்னை சேர்ற மாதிரி மக்காவிலேருந்து எப்போவுமே இஷா தொழுகை முடிந்து எல்லா தனியார் பஸ்ஸுகளும் புறப்பட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அதில் அந்த நேரங்களில் தான் இரவு நேரத்தில் அது ம ம ஒரு மணி நேரம் ஒரு நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே மதீனா போகக்கூடிய அந்த எல்லையில் அந்த டேங்கர் லாரினால் மோதி ஆக்சிடெண்ட் ஆகி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க ஒரு எரிந்து போகக்கூடிய ஒரு சோகமான ஒரு காட்சி நம்ம எல்லாம் பார்க்குறோம். அல்லாஹ் அவங்களை சுகதாக்களாக அல்லாஹ் எழுப்பச் செய்வானாக. அவ்வளோ நன்மைகள் அல்லாஹ் தஆலா வழங்குவானாக. அது மாதிரி விபத்துகளிலிருந்து அல்லாஹ் எல்லாம் பாதுகாப்பு செய்ய வேண்டும். ஏன்னா அவங்க போன உயிர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வந்து சவுதி அரசாங்கம் கோடிக்கணக்கான ரூபாக்களை கொடுத்தாலும் அந்த ரூபாக்களை வாங்கி அவங்களால வாழ அவங்க அவங்க இருந்தால் தானே வாழ முடியும். பணத்தை வாங்கி என்ன பண்ணுறது? ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பதினெட்டு நபர்கள், ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கணவன் மனைவி பெற்றோர்கள் உற்றார்கள் சொந்த மாமா மச்சான் குழந்தை எல்லாம் சேர்ந்து ஒரு பதினெட்டு பேர்கள் கொண்ட ஒரு குடும்பம் அப்படியே ஷஹீதாக இருக்கின்றார்கள். அவங்களுக்கு அந்த பணம் கிடச்சி அவங்க பணத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? நம்ம சிந்திக்க வேண்டியது என்னன்னு சொன்னால் இதுதான் உலக வாழ்க்கை, இதுதான் அற்ப சொற்பமான வாழ்க்கை. எப்போ மரணம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். குல்லு நப்சும் தாய்க்கத்துல் மௌத்.
அந்த ஒவ்வொரு நஃப்ஸும் ஒவ்வொரு நஃப்ஸும் அந்த மவுத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மவுத்துடைய அந்த வந்தே தீரும், மரணம் வந்தே தீரும். அப்போ அந்த தருணத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கோம். அல்லாஹுவே, நாம் எல்லாம் அந்த பணங்காசு துனியா அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் தஆலா கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கை நம்ம வந்து ஒரு நொடியில் அந்த வாழ்க்கை போகக்கூடிய நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்தில் எப்போ அந்த வாழ்க்கை எவ்வளோ பெரிய வாழ்க்கை நம்ம எப்போ சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய நியமத்தை அல்லாஹ் கொடுத்த நியமத்தை நம்ம அல்லாஹ்வுடைய வழியிலே தொழுகக்கூடியவங்களை தக்வாதாரிகளை வாழ வேண்டும். இதுதான் எனக்கு ஒரு படிப்பினை. அல்லாஹ் அவங்களுக்கு மிகப்பெரிய சுஹதாக்களை அந்த சில வழங்கிட்டான். அந்த உம்ரா எல்லாம் செஞ்சு முடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மதீனா தர்பாருக்காக வேண்டி ரவுதா ஷரீஃப் செல்லக்கூடிய வழியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த சௌபாகியம், அந்த ரவுதா ஷரீஃப் போகக்கூடிய சௌபாகியம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்து விடுவான். அப்போ அவங்க வந்து அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து விட்டான் அவங்களுக்கு, இம்மை மறுமையில் வெற்றி. பணங்காசு அந்த குடும்பத்துக்கு இழக்கப்பட்ட குடும்பத்தால் கொடுத்தாலுமே அதை அது ஒரு சில நிமிஷத்தில் நம்ம அந்த வா அந்த பணத்தை பணங்காசுனால ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நம்ம அதிலிருந்து வழங்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம், காலங்கள், மணி நேரங்கள், நிமிடங்கள், நம்ம அந்த இவ்வளோ பெரிய ஒரு நம்மளுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுடைய புறத்தில் இருக்குது. எப்போ வேணாலும் போகலாம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம உலகத்தில் வந்து பிரியக்கூடியவர்களாக இருக்கிறோம், மௌத்து வரக்கூடிய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அல்லாஹ்வை மறந்துடாம ஐவரை தொழுகக்கூடியவங்களாக, குர்ஆன் ஓதக்கூடியவங்களாக, நம்முடைய காலங்கள் நேரங்கள் வீணாக்காம, செல்போனுகளிலேயும் டிவிகளிலேயும் பொழுதுபோகக்கூடிய நம்ம நேரங்களை காலங்களை வீணாக்காம நம்ம வாங்கோசி அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், ஹையால சலா தொழில் பக்கம் வாங்க, ஹையால ஃபலா வெற்றியின் பக்கம் வாங்க, அதுதான் வெற்றி என்று அல்லாஹ் அஞ்சு நேர தொழுகிற நம்ம எல்லாம் காதுல விழுகுதே, அதை வாங்கிட்டு நம்ம என்ன என்ன நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே? சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மக்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உலக மக்களே, வேறு அதிர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறோம். மரணம் அருகாமல் இருந்து கொண்டிருக்கிறது. நேரம் காலங்களை வீணாக்காம அல்லாஹ்வுடைய வழியிலே நம்ம செலவு செய்வதும், உம்ரா செய்வதும், ஹஜ்ஜு செய்வதும், தான தர்மம் செய்வதும், தொழுகுவதும், குர்ஆன் ஓதுவதும், நம்ம ரம்ஜான் மாதம் நெருங்கி கொண்டிருக்கிறது. புனிதமான நேரங்கள் காலங்கள் வீணாக்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நம்முடைய ஹயாத்தை, வாழ்க்கையை, பெருமிதத்தை வழங்கி, அதனுடைய மதிப்பை வழங்கி அல்லாஹ்வுக்கு நெருங்கக்கூடியவங்களாக, இபாதத் செய்யக்கூடியவங்களாக, ஐவரை தொழுகக்கூடியவங்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.